தமிழக அரசு துறை பணிகளில் காவல்துறையினரின் பணி கூடுதல் பணி சுமையும் அர்ப்பணிப்பு உணர்வும் கொண்டதாகும். காவல்துறை உங்கள் நண்பன் என்ற சிறப்பு பெயருக்கேற்ப ஒவ்வொரு காவலரும் பொதுமக்களின் நலனுக்காக இரவு பகல் பாராமல் உழைக்கின்றனர். கீழ்நிலை காவலர்கள் முதல் உயர் அதிகாரிகள் வரை ஒவ்வொருவரும் தினந்தோறும் பொதுமக்களின் நலனுக்காக உழைப்பதன் காரணமாக தங்களின் குடும்பத்தினருடன் போதிய அளவுக்கு நேரம் செலவழிக்க முடியாத நிலை காணப்படுகிறது. பல காவலர்கள் தங்களின் சொந்த பந்தங்களின் சுகதுக்க நிகழ்ச்சிகளில் கூட பங்கேற்க முடியாத சூழலும் காணப்படுகிறது. இவ்வாறு தங்களின் பணிக்காலத்தின் போது எந்நேரமும் துறை சார்ந்த பணிகளில் ஈடுபட்ட காவலர்கள் ஓய்வுக்கு பின்னர் தங்கள் குடும்பத்தினர், சொந்த பந்தங்களுடன் இன்பமாக பொழுதை கழிக்க ஒரு சிறப்பு ஏற்பாட்டை செய்துள்ளனர். தமிழ்நாடு காவல்துறையில் 1981ஆம் ஆண்டில் பணியில் சேர்ந்து சுமார் 40 ஆண்டு காலம் பணிபுரிந்து 2015ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை ஓய்வு பெற்ற கீழ்நிலை காவலர் முதல் உயர் அதிகாரிகள் வரை அனைவரும் ஒன்றிணைந்து சங்கமம் என்ற பெயரில் தங்களுக்குள் ஒரு வாட்ஸ்அப் குழுவை அமைத்துள்ளனர். இந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக காவல்துறை சார்ந்த பல்வேறு பல்வேறு தகவல்களை பரிமாறிக்கொள்வதுடன் இந்த வாட்ஸ்அப் குழுவில் உள்ளவர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் ஆண்டுதோறும் ஆன்மீக இன்ப சுற்றுலா செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். ரயில் மூலமாக ஆக்ரா, மதுரா, ஜெய்ப்பூர், புதுடெல்லி, ஹரித்வார், ரிஷிகேஷ் என 8 இடங்களுக்கு 8 நாட்கள் ஆன்மீக இன்ப சுற்றுலா செல்வதற்காக புறப்பட்டுள்ளனர். கடந்த 20ஆம் தேதி இரவு புறப்பட்ட இவர்கள் மீண்டும் பிப்ரவரி 28ஆம் தேதி டெல்லியிலிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்ப உள்ளனர்.
Chennai Central railway station. Tamil Nadu ஓய்வு பெற்ற காவல் அதிகாரிகள் ஆன்மீக மற்றும் இன்ப சுற்றுலா ஆக்ரா, மதுரா, ஜெய்ப்பூர், புதுடெல்லி, ஹரித்வார், ரிஷிகேஷ் பயணம் செல்கின்றனர்.
சொல்லு அப்படியே அங்கே ரெண்டு பேரும் பேசுறதுக்கு அப்படியே. சொல்லுங்க சார்.
காவல்துறையில் பணிபுரிந்து பல மாவட்டங்களில் பணிபுரிந்து 2020 வரைக்கும் பல மாவட்டங்களில் பணிபுரிந்த இதில் காவல் ஓய்வு பெற்று சங்கமம்ங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலம் இணைந்து சுமார் 10 ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்றிருக்கோம்.
இதுவரை 10
இன்றைக்கி வந்து இங்கே 10வது ஆன்மீக சுற்றுலாவாக வந்து சென்னையிலேருந்து தமிழ்நாடு விரைவு ரயில் மூலம் டெல்லிக்கு சென்று டெல்லியிலேருந்து ஆக்ரா, மதுரா, ஜெய்ப்பூர், ஹரித்வார், ரிஷிகேஷ், திருப்பி டெல்லியில் வந்து 28ஆம் தேதி இரவு டெல்லி டு சென்னை விமானம் மூலம் வரோம். சுமார் 74 நபர்கள், 37 காவல் குடும்பங்கள் இணைந்து இந்த இன்ப சுற்றுலாவிலையும் ஆன்மீக சுற்றுலாவிலையும் கலந்து செல்கிறோம். இந்த மாதிரி சுற்றுலா போகிறதுனால எங்களுடைய வயது மூப்பு வந்து எங்களுக்கு தெரியாமல் ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இது எத்தனாவது ட்ரிப் சார் இது போகிறது நீங்கள்?
இது 10வது ஆன்மீக சுற்றுலா.
Okay okay okay. எத்தனை நாள் ட்ரிப் சார்? எத்தனை நாள்?
இது வந்து 8 நாள்.
8 நாள்.
8 நாள் 20ஆம் தேதி இன்னைக்கு கிளம்புறோம்.
ஆ
8 நாள் ஆன்மீக சுற்றுலா முடித்து 28ஆம் தேதி இரவு இண்டிகோ விமானம் மூலம் சென்னை திரும்புகிறோம்.
ஆ ஆ
சரி, இது வரையும் போனதுலேயே வந்து அதிகமான நாட்கள் இதுதான். இது முன்னாடி எதுவும் போயிருக்கீங்களா?
சுற்றுலாவில் வந்து இப்போ ஒரு 37 குடும்பம் வராங்க.
சரிங்க.
இதுக்கு முன்னாடி அயோத்தி போன ஆண்டு அதில் ஒரு 65 குடும்பங்கள் சேர்ந்து ஒன்றா போனோம். அடுத்து வெளிநாடு போகிறதா இருக்கும். அவங்க அவங்க குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த சுற்றுலாவில் கலந்துப்பாங்க.
சரி, இது ஓகே, இது ஓகே, இது ஓகே. இது அப்படியே உங்கள் சங்கத்து மூலம் வந்து, உங்கள் சங்கமம் மூலம் வந்து வசதியற்ற பசங்களை வந்து படிக்க வைக்கிறது எதாவது முயற்சி பண்ணுறீங்களா? உங்கள் சங்கம் மூலம், உங்கள் சங்கம் இருக்குது, நீங்கள் வந்து எல்லாம் இது ஆர்கனைஸ் பண்ணுறீங்க. எவ்வளோ பேர் வந்து ரோட்டில் இருக்கிற படிக்கிற பசங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க? அவங்களுக்கு ஏதோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற உதவி பண்ணுற எண்ணங்கள் இருக்கா?
உதவி பண்றோம், பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த சங்கமம் குரூப் மூலியமாக எங்கள் நண்பர்கள் எங்கள் பார்வைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு ஏழ்மையான, ஆதரவு இல்லாத, மருத்துவ வசதி இல்லாத குடும்பங்களுக்கு பல கட்டங்களாக நிறையா உதவிகள் செய்திருக்கோம்.
ஆதரவு. ஓகே, தப்பே கேட்கணும் கேட்கணும்.
அதே இதுல உறுப்பினராக இருக்கிறவங்க இறந்தாலும் அவங்களுக்கு நாங்க உதவி, குடும்பத்துக்கு 10,000 உதவி தொகை வர கொடுக்குறோம்.
இதில் வந்து சப் இன்ஸ்பெக்டர்லேருந்து எஸ்பி வரைக்கும் இருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர் டு எஸ்பி வரைக்கும் இந்த குரூப்பில் இருக்காங்க.
Okay sir, okay.
எல்லாருமே ஃபேமிலியோட போகிறீங்களா சார்?
எல்லாருமே குடும்பத்தோட போகிறோம்.
ஃபேமிலி, குடும்பத்தோட
முன்னாடி அமர்ந்திருக்கவங்க பூராவே எங்கள் ஃபேமிலி தான்.
எல்லாமே உங்கள் ஃபேமிலி தான். Very good.
37 குடும்பம்.
Okay okay.
Mention பண்ண 35 நிமிஷம்.
இப்போ டெல்லியில் போயிட்டு யாராச்சும் முக்கியஸ்தர்களை பார்க்குற மாதிரி ஒரு ஐடியா இருக்குங்களா?
எங்களை டெல்லியில் வந்து சென்னையில் பணிபுரிந்த இணை ஆணையாளர் சஞ்சய் அரோரா இப்போ டெல்லி மாநகர கமிஷனராக இருக்காங்க.
ம் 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 மீட் பண்ணுறாங்க.
அவங்க எங்களை மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு ஐடியா இருக்கு, பார்க்குற
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்க சஞ்சய் அரோரா எல்லாத்தையும் நாங்கள் பேசியிருக்கோம், வாட்ஸ்அப் மூலம் பேசியிருக்கோம். டெல்லி போனோடனே எங்களுக்கு
நேரம் போய் பார்ப்போம் நாங்கள்.
கண்டிப்பாக பார்ப்போம்.
கண்டிப்பாக பார்ப்போம்.
ஏன்னா காவல்துறையில் வந்து என்னென்ன இடர்பாடு, அதாவது காவல்துறை தான் நாட்டையே பாதுகாக்குது. காவல்துறையும் இராணுவம் தான் நம்ம நாடு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே. அப்போது நீங்கள் டெல்லிக்கு போகிறீங்க அப்படின்னும் போது அங்கே வந்து குடியரசுத் தலைவர்லேருந்து பிரதமர்லேருந்து எல்லா முக்கிய மந்திரிகள் எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய குறைகளை அங்கே கோரிக்கைகளை அங்கே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? யாரையாச்சும் முக்கியமானவங்களை பார்த்து.
பணி முடித்து பணியிலேருந்து ஓய்வு பெற்றதுனால இந்த ஆன்மீகம் இந்த மாதிரி சுற்றுலாவில் தான் அதிக கவனம்.
ம் ம் கவனம், மற்றபடி எதுவுமே கிடையாது.
40 ஆண்டு காலம் பணி சுமை அதெல்லாம் தீர்த்துக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சுற்றுலா,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சந்தோஷமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த
சந்தோஷமாக என்ஜாய்மெண்ட் பண்ணுறது தான்.
அதுக்காக தான்.
Right right right,
அதனால் எங்களுக்குன்னு ஒன்றும் பெரிய கோரிக்கையெல்லாம்,
கோரிக்கை ஒன்று.
very good.
எங்களுக்குன்னு தனியாக காவல் சங்கங்கள்லாம் இருக்குது, காவல்துறை சங்கம் இருக்குது.
Ah ஓகே.
அது மூலியமாக எங்களுக்கு நிறையா கோரிக்கை வைப்பாங்க, முதல்வர்கிட்ட பிரதமர்கிட்டன்னு வைப்பாங்க.
ம் ம் okay okay,
எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த கோரிக்கையும் இல்லை.
very good very good.
Okay, thank you sir.
நல்லபடியாக சந்தோஷமாக இந்த பயணம் உங்களுக்கு அமையட்டும் சார். அதுக்கு பத்திரிகை துறை தரப்பாக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நல்லா க்ளீனாக இருக்கு.
சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து தமிழ்நாடு காவல்துறை ஓய்வு பெற்ற காவலர்களின் குடும்பங்கள் ஆன்மீக சுற்றுலாவாக வடநாடுக்கு டெல்லி, ஆக்ரா உள்ளிட்ட பல்வேறு.
எல்லாமே.